Secoen G speaking. மனிதன் ஏன் எப்பொழுதும் போராட்டத்தன்மையுடன் வாழ்கிறான் என்பது தெரியுமா? அவன் மனதை சுமந்து கொண்டே இருக்கின்றான். எப்பொழுதுமே அவன் சிந்தித்து கொண்டே இருக்கின்றான். அவனுக்கு சாட்சி பார்வை பார்க்கும் பழக்கம் இந்த சமூகம் அறிமுகப்படுத்தவில்லை. சாட்சி பார்வை பார்க்க ஒரு மனிதன் கற்றுக்கொண்டால், உணர்ந்து கொண்டால் அவன் சிந்தனையற்று பார்க்க ஆரம்பித்து விடுவான், எண்ணமற்று பார்க்க ஆரம்பித்து விடுவான். ஒரு மலரை நீ பார்க்கின்றாய் என்றால் அந்த மலரை மனமற்று பார்க்க வேண்டும், எண்ணமற்று பார்க்க வேண்டும், சிந்தனையற்று பார்க்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட பார்வை சமூகத்தால் வளர்த்தெடுத்த மனதினால் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவன் இந்த சமூகத்தால் வளர்க்கப்பட்டவன், மனதின் ஆதிக்கத்தால் செயல்பட பழக்கப்பட்டவன். மனதை கடந்த ஒருவனால் தான் ஒரு மலரை எண்ணமற்று பார்க்க முடியும், சிந்தனையற்று பார்க்க முடியும். இந்த பார்வை ஒருவன் பார்க்க ஆரம்பித்து விட்டால் அவனது வாழ்க்கை கொண்டாட்டத்தனமாகிவிடும். அப்பொழுதுதான் அவன் ஓய்வு தன்மையிலிருந்து செயல்பட தொடங்குகின்றான். அந்த நிலையில்தான் அந்த மனிதன் செயலற்ற செயல் அவன் வழியாக வெளிப்படுகின்றது. ஒரு மலரை பார்க்கின்றான், எண்ணமற்று, சிந்தனையற்று. அந்த நிலையில் அந்த மலருக்கு முன் அவன் முழுமையாக பிரசன்னமாகின்றான், தோன்றுகின்றான். ஆம், இதுவரை அவன் அந்த மலருக்கும் அவனுக்கும் இடையே ஒரு திரை விழுந்துவிட்டது. அந்த திரை சமூகம் வழங்கிய திரை. அந்த திரையை விளக்க வேண்டும். அந்த திரையை விளக்குவதற்கான யுக்தி தான் தியானம். அந்த திரை எது தெரியுமா? உனது மனம், உனது எண்ண கூட்டு கலவை, உனது சிந்தனை. சிந்தனையற்று இந்த சமூகத்தை உற்றுப்பார், இந்த உலகத்தை உற்றுப்பார். சட்டென நீ ஆன்மீகத்தாவல் செய்ய ஆரம்பித்து விடுவாய். இந்த உலகை பார்க்கும் பார்வையே வேறு விதமாக இருக்கும். நீ சட்டென சொர்க்கத்தில் நடக்க ஆரம்பித்து விடுவாய், வாழ ஆரம்பித்து விடுவாய். உண்மையிலேயே அப்பொழுதுதான் நீ வாழத் தொடங்குகின்றாய். நீ இப்பொழுது உறக்கத்தில் இருந்தும் இல்லாமல் இருக்கின்றாய், வாழ்ந்தும் வாழாமல் இருக்கின்றாய். ஆம், நீ சொர்க்கத்தில் சட்டென அந்த சொர்க்க வாழ்க்கையை இந்த பூவுலகிலே நீ அனுபவிக்க வேண்டுமென்றால் சிந்தனையற்று இருக்க பழகு. ஒருவரை மனமற்று பார்க்க பழகு. ஒரு பொருளை எண்ணமற்று பார்க்க பழகு. அதுதான் சாட்சி பார்வை, அதுவா விட்னஸ்.
இதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய தேவையில்லை. Just relax, relax yourself, relax yourself, just witness. சுற்றிப்பார். எந்த நிலைகளையும் மௌனமாக, எண்ணமற்று, வார்த்தைகளற்று, சிந்தனையற்று பார்த்து பழகு. அந்த நிலையில் நீ முழுமையாக இறைத்தன்மையுள்ள மனிதனாக உயிர்த்தெழுவாய். இதுதான் மதத்தன்மையுள்ள வாழ்க்கை. RSS BJP சொல்கின்றார்களே, அது மதத்தன்மையற்ற வாழ்க்கை. மதத்தன்மையற்ற மதவாதிகள் தான் அவர்கள். மனித சமுதாயத்தின் எதிரிகள் யார் என்றால் RSS BJP கட்சியினர் தான். ஆனால் அவர்கள் நம்மை ஆளும் சூழ்நிலைக்கு ஆளாகிவிட்டது. காரணம், நூற்றாண்டு திட்டமிட்ட செயல். ஒரு மனித சமுதாயத்திற்கு எதிராக ஒரு இயக்கம் செயல்பட்டு இந்த பாமர மக்களையே பயன்பாட்டு பொருளாக பயன்படுத்தி ஆட்சி செய்து வருகின்றது என்பது தெரியுமா? இதனை சரி செய்ய நீ என்ன செய்ய வேண்டும்? நீ சிந்தனையை கடந்து எண்ணமற்று பார்த்து பழகி அந்த பழக்கத்தை மற்றவர்களுக்கும் போதித்து ஒரு சரியான மதத்தன்மையுள்ள இயக்கத்தை உருவாக்கு. திட்டமிடு. நீயும் நூற்றாண்டு திட்டமிடு. நீ அந்த நிலையில் திட்டமிட்டால் அவர்களை விட உன்னால் வெற்றியை காண முடியும், மக்களை உயிர்த்தெழச் செய்ய முடியும். அதற்கான விதையை நான் போட்டுவிட்டேன். அதற்கான விதைதான் சரியான ஆன்மீக அரசியல் விழிப்புணர்வு இயக்கம். அதனால் பார், எண்ணமற்று பார், சிந்தனையற்று பார், எதனையும் அற்புதமான வாழ்க்கை உனக்கு ஒன்று புலப்படும்.